ஆயுர்வேத ஆரோக்கிய விதிகள். ஆயுர்வேதம் படி உடல், மனம் இரண்டும் தொடர்பு உண்டு. அதன்படி நீண்ட ஆயுளுக்கு சில தினசரி பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். இது நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். தினமும் இந்த 10 விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா இருப்பீங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும். ஒன்றாவது, அதிகாலையில் எழுந்திருத்தல். சூரிய உதயத்துக்கு 45 நிமிடங்களுக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. இந்த நேரத்தில் ஆக்சிஜன் தூய்மையாக இருக்கும். சுத்தமான வளிமண்டலத்தில் தூய்மையான காற்றை சுவாசிப்பார்கள். இந்த நேரத்தில் உடலில் அனைத்து ஹார்மோன்களும் சுறுசுறுப்பாக செயல்படும். இது உடலில் சோம்பலை விரட்டி புத்துணர்ச்சியை அளிக்கும். இதனோடு செய்யக்கூடிய உடற்பயிற்சி, யோக பயிற்சி மேலும் மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்க செய்யும். மன அழுத்தம் என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். சாதாரணமாக உடல் அளவிலும் மனதளவிலும் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மன அழுத்தம் உண்டாகிறது. சாதாரணமான ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளும் தைரியமில்லாத சமயத்தில் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. மன அழுத்தம் அதிகமானால் உங்கள் செரிமான அமைப்பு கெட்டுவிடும். உங்கள் இளமை பலவீனமடையத் தொடங்கும். முடி உதிர்தல் தொடங்கும். முகத்தின் பளபளப்பு மறைந்துவிடும். அதனால்தான் நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படவோ மன அழுத்தமாகவோ தொந்தரவாகவோ இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கவலைகள், மன அழுத்தம் மற்றும் பிரச்சனைகள் ஏன் வருகின்றன? இதற்கு மிகப்பெரிய காரணம் நமது தவறான நடத்தை, ஒழுக்கமின்மை மற்றும் கட்டுப்பாடற்ற காம இன்பம். மனிதர்கள் தங்கள் பழக்கங்களை மேம்படுத்தி விதிகளை பின்பற்றினால், மேலும் உங்கள் தேவையற்ற ஆசைகள் மற்றும் காமங்களை கட்டுப்படுத்தவும், பின்னர் அவரது வாழ்க்கையின் பாதி பிரச்சினைகள் மற்றும் கவலைகள் தானாகவே முடிவடையும். எனவே உங்கள் பழக்கங்களை மேம்படுத்தி உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்தவும். நேராக உட்காரும் பழக்கத்தை உருவாக்குங்கள். நாம் எப்படி உட்காருகிறோம், தூங்குகிறோம், நடக்கிறோம் அல்லது சுவாசிக்கிறோம் என்பது நமது ஆரோக்கியத்திலும் வயதிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நேராக உட்காருவது பல காரணங்களுக்காக விரும்பப்படுகிறது. முதுகுவலி மற்றும் முதுகுத்தண்டு பிரச்சினைகளின் அபாயத்தை குறைக்கிறது. நிமிர்ந்து உட்கார்ந்திருப்பது ஒட்டுமொத்த சுவாச செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. பசித்து புசி சாப்பிடுவது என்பதை ஒரு கட்டாய கடமையாகச் செய்யக்கூடாது. பசி என்பது உடலின் சக்தி தேவையை அறிவிக்கிறது. உணவைச் செரித்து உடலுக்குச் சக்தியளிக்க உள்ளுறுப்புக்கள் தயார் என்பதை பசி நமக்கு அறிவிக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பசிக்கிற போது சாப்பிடுவதில்லை. குறிப்பிட்ட நேரத்தில் உணவு கிடைக்காத போது உடல் உள்ளுறுப்புகளை பராமரிக்கிற வேலைகளைச் செய்வதற்காக போய்விடுகிறதுடும்.
சாப்பிடும் முறை. நமக்கு நேரம் கிடைக்கிறது என்பதற்காக பசி இல்லாத போது நாம் சாப்பிடுகிறோம். பசி இருக்கும் போது சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் பசி இல்லாத போது சாப்பிடுவது உடலில் கழிவுகள் தேங்க வழிவகுக்கும். சரி, பசி போய்விட்டது. இனி எப்போது சாப்பிடலாம்? அடுத்த முறை பசி வரும்போதுதான் நாம் சாப்பிட வேண்டும். உணவு சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிக்க வேண்டாம். ஆயுர்வேதத்தின்படி உணவுக்கு 40 நிமிடங்களுக்கு முன்பு தண்ணீர் குடிப்பது நல்லது. தேவைப்பட்டால் உணவின் போது சில சிப்ஸ் தண்ணீர் குடிக்கலாம். ஆனால் உணவு சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிப்பது விஷம் குடிப்பது போன்றது. இதன் காரணமாக உணவு சரியாக ஜீரணமாகாமல் வயிற்றில் படுத்திருக்கும் போது அழுகத் தொடங்குகிறது. இதனால் வயிற்றுடன் தொடர்புடைய பல நோய்கள், மலச்சிக்கல், புளிப்பு ஏப்பம் போன்றவை தொடங்குகின்றன. போதுமான தூக்கம். நல்ல ஆரோக்கியத்திற்கு போதுமான தூக்கம் அவசியம். நீங்கள் நன்றாக தூங்கவில்லை என்றால் நீங்கள் நன்றாக சாப்பிட முடியாது. மக்கள் நன்றாக தூங்காத போது உணவு பசியை பெறுகிறார்கள். இரவு தூக்கம் சரியாக இல்லாதவர்களின் பசி அதிகரிக்கிறது. சாப்பிட்ட பிறகு வயிறு நிறைந்துவிட்டதை உணரும் திறன் உண்மையில் குறைகிறது. மேலும் பசியை கட்டுப்படுத்தும் சில முக்கிய ஹார்மோன்கள் பாதிக்கப்படுகின்றன. நல்ல நினைவாற்றலுக்கு போதுமான தூக்கம் அவசியம். தூக்கம் தொலைந்தால் சிறிய விவரங்களை கூட நினைவில் வைத்துக் கொள்வதில் சிரமம் ஏற்படும். ஒரு நபர் நீண்ட நேரம் தூங்கவில்லை என்றால் அது இதயத்தில் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இது உயர் இரத்த அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். காலப்போக்கில் இந்த உயர் இரத்த அழுத்தம் மாரடைப்பு மற்றும் பகவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. நாக்கை சுத்தம் செய்ய வேண்டும். நாக்கு நிறத்தின் வைத்து ஆரோக்கியத்தை கணித்துவிட முடியும். நாக்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தால் ஆரோக்கியமானது. நாக்கின் மேல் வெள்ளை நிற மாவுகள் படிந்திருந்தால் அது உடலில் ஜீரண மண்டலம் சரியாக இல்லை என்பதற்கான அறிகுறியே. நச்சை வெளியேற்றும் முயற்சிகளோடு நாக்கை சுத்தம் செய்ய வேண்டும். யோகா பிராணயாமா. நீங்கள் நீண்ட நேரம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க விரும்பினால் ஒவ்வொரு நாளும் யோகா பிராணயாமா அல்லது உடற்பயிற்சி செய்யத் தொடங்குங்கள். இது உங்களை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க மிகவும் திட்டவட்டமான மற்றும் பிரதிநிதித்துவ வழி. இதனுடன் தினமும் குறைந்தது 20 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். இங்கேயும் ஒரு நபரை மகிழ்ச்சியில் புத்துணர்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்திருப்பது அவசியம். பிராணாயாமம் பயிற்சி செய்வதன் மூலம் உடல் சுறுசுறுப்பாக உணர்கிறது மற்றும் பல வகையான உடல்நல பிரச்சினைகள் நீங்கும். இதனுடன் பிராணாயாமம் பயிற்சி உடல், மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் நுரையீரலை பலப்படுத்துகிறது. போதை பழக்கம். எந்த வகையான போதை பழக்கத்திலிருந்தும் விலகியிருங்கள். புகைப்பிடித்தல் அல்லது மது அருந்துதல். போதை என்பது மனித ஆரோக்கியத்தின் மிகப்பெரிய எதிரி. போதையில் இருக்கும் ஒருவர் உடல் ரீதியாக தொடர்ந்து தொந்தரவு செய்கிறார். மேலும் அவர் தனது வயதிற்கு முன்பே வயதானவராகவும் பலவீனமானவராகவும் தோற்றமளிக்கிறார். அதனால்தான் எந்த வகையான போதை பழக்கத்தையும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள்.
தினமும் ஒரு டீஸ்பூன் பசு நெய் சேர்க்க வேண்டும். இது மூளையை வலுப்படுத்துகிறது. நினைவுத்திறனை அதிகரிக்க செய்யும். உடலில் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனோடு உணவில் மஞ்சள், கருப்பு மிளகு, சோம்பு, ஏலக்காய், இலவங்கம், பட்டை போன்றவற்றை அடிக்கடி சேருங்கள். நேரமின்மையை பின்பற்றி உணவை மாற்றி எடுக்கும்போது அது ஆரோக்கியத்தில் பாதிப்பை உண்டு செய்யும். காலை உணவாக திரவ உணவு, மதிய வேளையில் திட உணவு, இரவுகளில் எளிய உணவு. இப்படி நம்முடைய உணவு முறைகளை வைத்துக் கொண்டால் உடல் நலம் சீராக இருக்கும். நாம் உண்ணும் எல்லா உணவுகளுமே நமக்கு பிடித்த உணவுகளாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம். குறிப்புகள்.